ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வழக்கம் போல் எல்லோரும் கிளம்பி போனதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதை கழுவிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறமா துணி கொஞ்சம் இருந்தது, எடுத்துன்னு போய் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு கடகடன்னு வந்து துவரம்பருப்பை கழுவி அடுப்பில் வச்சுட்டு, மீன் இருந்தது அதை எடுத்து உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுட்டு அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீனை வறுத்து கொடுத்துட்டு மதியம் சாப்பாடு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருந்தேன், அதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக பஜ்ஜியும் போட்டு கொடுத்துட்டேன். ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, அக்கா வந்து எனக்கு 3 குழந்தைங்க, அதில் 2 குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஒரு குழந்தை வந்து உடல் அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் வந்து எங்களை எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்க. நாங்கள் ரொம்ப மனசு உடஞ்சி இருந்த நேரத்தில் உங்களோட வீடியோ பார்த்தோம், எங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துருக்குது, நாங்கள் உங்கள் கூட பேசணும் அக்கா, ப்ளீஸ் அக்கா எங்கள் கூட பேசுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் கூட ஒரு நாள் பேசுவோம் சகோதரி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுக்காகவும் கஷ்டப்படாதீங்க. கேலியும் கிண்டலும் உள்ள உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் உங்களோட குழந்தைக்கு வந்து தன்னம்பிக்கையை சொல்லிக் கொடுங்க, தைரியத்தை சொல்லிக் கொடுங்க, எப்படி இந்த உலகத்தில் வாழணுன்ற வைராக்கியத்தை சொல்லிக் கொடுங்க. உங்களை வந்து மிதிக்கிறோம்னு நினைக்கிறவங்க முன்னாடி மதிக்கபடி வாழணும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீங்கள் முதல்ல தன்னம்பிக்கையோடு இருங்க. நல்லா இருக்கிற உங்கள் 2 குழந்தைக்கு வந்து நீங்கள் கையாக இருக்கும்போது பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் காலாக இருக்கணும். மனதளவில் ஊனமாக இருக்கிறவங்க மட்டும்தான் உடல் அளவில் ஊனமாக இருக்கிறவங்கள பார்த்து கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க. அதை எதையுமே நீங்கள் காதில் வாங்காதீங்க. கடவுள் நமக்கு கொடுத்தது நமக்கான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வந்து யாருக்காகவும் நம்ம வந்து நம்மளோட ஹாப்பினஸை விட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு மட்டும் வாழவே கூடாது. அவங்க முன்னாடி வந்து சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹாப்பியாக வாழ்ந்து காட்டணும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.